Aransei Plus பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் தோழர் நாதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அந்த கட்சியினுடைய ஒரு முக்கியமான இன்னொரு லீடர், விமன் லீடர் காளியம்மாள் குறித்து பிசுறு அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தின அந்த ஆடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வைரலாகி ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அதற்கப்புறம் ஏறக்குறைய ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஒரு ரெண்டு மாசம் கிட்ட ஆயிடுச்சு. அது முதல் முறையாக மனம் திறக்கிறார். இந்த பிசுறு ஆடியோ பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன அவங்க மனசுல என்ன இருந்தது அப்படின்ற தொடர்பான ஒரு நேர்காணல் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர் ஏகலைவன் அவர் வந்து அந்த இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேர இன்டர்வியூ. அண்ட் இந்த பிசுறு விஷயம் பத்தி அவங்க ரொம்ப ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தான் பேசியிருப்பாங்க. முதல்ல அந்த இன்டர்வியூ எப்படி பாக்குறீங்க? அந்த ஒரு மணி நேரத்துல நான் நோட் பண்ண ஒரு முக்கியமான விஷயம், எந்த இடத்துலையும் வந்து அவங்க சீமான்ற பேரையே வந்து பயன்படுத்தல. இன்னமும் அந்த ஒரு மன வருத்தத்தோட வேற வழி இல்லாம ஒரு இன்டர்வியூ கொடுக்குற மாதிரி தான் எனக்கு பார்க்கும்போது வந்து எந்த இடத்துலையும். ஏன்னா யூஸ்வலா அவங்க பேசும்பொழுது எங்க அண்ணன் என்னெல்லாம் பேசுவாரு, அண்ணன் seeman யாரு தெரியுமா, எவரு தெரியுமான்னு எல்லா இடத்துலையும் அவங்க பேசுறதை நான் பார்த்திருக்கேன். அந்த ஒரு மணி நேரம் இன்டர்வியூலும் எந்த இடத்துலையும் அவங்க நாம் தமிழர் கட்சியையோ சீமானையோ ஓன் பண்ணிக்கவே இல்லை. நடந்துருச்சு பரவாயில்ல இருந்தும் நான் இருக்கேன்ற மாதிரி தான் அந்த இன்டர்வியூல பேசியிருந்தாங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த ஒன் ஹவர் இன்டர்வியூ பார்க்கும்போது?
வழக்கமாக இந்த மாதிரி நேர்காணல் எடுக்கிறதுக்கு சில வழிமுறைகள் வந்து சொல்லுவாங்க. முதல்ல கேள்வி கேட்கும்போது வரக்கூடிய கெஸ்ட் இருக்கார் இல்லையா, விருந்தினர், அவருக்கு தோதான அவர் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியான கேள்விகளை முதல்ல கேட்கணும்.
கம்ஃபர்டபுள் ஆகுற அதில் கேட்கணும்.
பிரச்சனைக்குரிய கேள்விகளை அவர் வந்து ஒரு கூல் மூடுக்கு கொண்டு வந்துட்டு கடைசியில தான் வந்து கேட்கணும். அதே போல் வந்து ஏகலைவன் வந்து நீங்கள் சொல்கிற அந்த பிசிறு வெட்டணுன்றதை கடைசியில் தான் வந்து கேட்குறாரு. முதல்ல வந்து அவங்க கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஊழல், சாராயம், இதை பற்றி தான் அவங்க வந்து பேச ஆமாம் அதெல்லாம் வந்து அதுதான் வந்து பேசுகிறாங்க.
ஃபார்முலா ஃபோரு வழக்கமாக திமுக ஆட்சி,
இப்போ கனிமொழி அப்புறம் வந்து கே என் நேரு இவங்க வந்து ஒரு சர்க்கரை ஆலை வச்சுருக்கிறாங்க. அதிலிருந்து சாராய ஆலைக்கு வந்து மூலப்பொருள் வந்து போகுது அப்படி என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க.
சாராயத்திற்கான மூலப்பொருள் கிடை கிடைக்குது.
அதன் பிறகு வந்து இந்த ஃபார்முலா ஃபோர் ரேஸை பற்றி வந்து சொல்கிறாங்க, ஊழல் குற்றச்சாட்டுகள் சொல்கிறாங்க. அப்புறம் டாஸ்மாகினுடைய கேடுகளை வந்து கடுமையாக வந்து பேசுகிறாங்க. இப்போ இந்த விஷயங்களெல்லாம் வந்து அவங்க பேசும்போது முதல்ல தன்னுடைய முகத்தை, தன்னுடைய கட்சியின் முகத்தை வந்து பார்த்துக்கணும். இப்போ அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய தம்பி வந்து சாட்டை துரைமுருகனே வந்து ரிக்கி மார்ட்டினை பற்றி பேசுகிறாரு. அது என்ன விலை, எங்கே கிடைக்கும், நான் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வரல, இதெல்லாம் இதெல்லாமே ஆடியோவில் வந்து வந்துச்சு. இப்போ டாஸ்மாக்கு எதிராக கொந்தளிக்கக்கூடிய தங்கை காளியம்மாள் அவர்கள் முதல்ல வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து யாரும் சரக்கடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து பேசுவதற்கு முதல்ல தயாரா? ஏதோ இவங்க கட்சி மட்டும் வந்து குடிக்கு எதிராக பயங்கரமாக போராடுற மாதிரியும், மற்றவங்கெல்லாம் வந்து மொத்த கட்சிகளும் தமிழ்நாடு மக்கள் வந்து குடிகாரர்களாக இருக்கிற மாதிரியும் அப்படி ஒரு சித்திரத்தை வந்து கட்டியமைக்கிறாங்க. இது வந்து இந்த இந்த இது வந்து ஒரு ஃபேக் மாரலிசம். இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க யாரும் குடிக்கக்கூடாது, குடிக்கிறவங்க மெம்பராக இருக்கக்கூடாது அப்படின்னு அறிவிச்சா என்ன ஆகும்? அந்த கட்சியே கலைச்சிட வேண்டியதுதான். ஏன்னா தலைமை ஒருங்கிணைப்பாளர்லேருந்து கீழே வரைக்கும் வந்து எல்லாரும் குடிப்பா குடிக்காதவர்கள் யாரும் வந்து இல்லை.
அடுத்தது வந்து ஊழல் குற்றச்சாட்டை பற்றி பேசுகிறாங்க. இப்போ வந்து நீங்கள் சொன்னது போல seeman பேர் சொல்லலையே தவிர அண்ணன்னு சொல்கிறாங்க. அண்ணன்னு சொல்லி அப்படி
அண்ணனுமே வந்து இந்த பிசுறு விஷயம் வரும்போது தான் பேசுறாங்க. மற்றபடி அந்த முழு நேரம் இன்டர்வியூல எந்த இடத்துலையும் seeman சொல்லியிருக்காருன்ற மாதிரியோ இல்லை அண்ணன் சொன்னன்றதெல்லாம் எதுவுமே சொல்லல. அவங்க கடைசி வரைக்கும் அவங்களோட ஒப்பீனியன் என்ன, ஜென்ரலா ஒரு பேச்சாளர் எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி தான்.
அண்ணன் வந்தாரு, பக்கத்தில் இருந்தாரு, பேட்டி கொடுத்தாரு, இதை பற்றி பேசினாரு, முக்கால் மணி நேரம் பேசணும், இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. இப்போ ஊழல் குற்றச்சாட்டு பற்றி சொல்கிறாங்களே, இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எவ்வளோ வருமானம் வருகிறது, எங்கேருந்து வருகிறது, அதில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து எப்படி எந்த வீட்டில் வாழ்றாரு, அது என்ன வாடகை, சொந்த வீடா என்ன, அவருடைய சொத்து பட்டியல் வந்து என்ன, இதெல்லாம் வந்து அவர்கள் வெள்ளை அறிக்கை வந்து கொடுப்பதற்கு வந்து தயாரா? நீங்கள் வந்து திரள் நிதியை வந்து திரட்டி வந்து பல மோசடிகள் செய்ததான ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து பொதுவெளியில் வந்து இருக்குது. அது வந்து பல பேர் மேலே வந்து இருக்குது, பல பேர் வந்து வெளியே வந்திருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து நடக்குது. அப்போ முதல்ல இதெல்லாம் வந்து பேசுவதற்கு என்ன காரணம்னா வந்து ஒரு திமுக எதிர்ப்பு அப்படின்னு நாம் தமிழருடைய அந்த அரசியலை வந்து பேசுவதற்காக இந்த விஷயங்களெல்லாம் வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு கடைசி பார்ட்டு தான் வந்து இது வாராங்க. அங்கேயும் வந்து இந்த பிசுறுன்ற வார்த்தையை ஏகலைவனும் பயன்படுத்தலை, இவங்களும் பயன்படுத்தலை. உங்களை பற்றி ஒரு ஆடியோ வந்து வெளியே வந்தது, அது அது தொடர்பாக வந்து நூற்றம்பது இரநூறு வீடியோக்கள் வந்திருக்குது. நீங்கள் வந்து அமைதியாக இருந்தீங்க, அதை பற்றி பல நீங்கள் வந்து ஏடிஎம்கேல சேர போகிறீங்க, இல்லை பிஜேபியில் சேர போகிறீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து காளியம்மாள் என்ன சொல்கிறாங்க, தமிழா தமிழா பாண்டியன் வந்து நான் பிஜேபியில் சேர போகிறது நிச்சயம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்கிறாரு. இவரெல்லாம் வந்து தமிழ் சினிமா உலகம் வந்து எப்படி கைவிட்டது, அருமையாக கதை சொல்கிறாரு அப்படின்னு காமெடியாக வந்து சொல்கிறாங்க. அந்த போர்ஷனில் அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, அந்த பிசிறு வெட்டணுன்ற ஆடியோ வெளிவந்த பிறகு நான் மௌனமாக இருந்தது உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது, அந்த வருத்தத்தை வந்து ஒத்துக்கிறாங்க. இப்போ இந்த வருத்தத்தை வைத்துக்கொண்டு மேற்கொண்டு என்ன செய்யலாம் அப்படின்றத அவங்க பொது வெளியில ஒன்றும் வந்து சொல்லலை. இடையில வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, நாம் தமிழர் கட்சியில வந்து ஏற்கனவே பல பேர் வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ காளியம்மாள் வந்து ஒரு பெண்கள்ல வந்து ஒரு பிரபலமான ஒரு முகம் நாம் தமிழர் கட்சியில. இப்போ இவங்களும் வெளியே போனா பிரச்சனையாயிருன்னு சொல்லி உள்ளுக்குள்ள ஏதோ பஞ்சாயத்து பண்ணி ஒரு தற்காலிக சமாதானம் ஏதாவது பேசி வந்து இதை முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவங்க நேர்காணலை பார்க்கும்போது வந்து தோணுது. அடுத்ததாக அவங்க சொல்ற முக்கியமான பாயிண்ட்,
ஆனா அவங்க வந்து அப்படி சொல்ற மாதிரி இல்லையே. நான் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கட்சிக்கு வந்தேன், மீனவ சமுதாயத்திலேருந்து வந்திருக்கேன், நான் இந்த படு இலங்கை படுகொலை இதெல்லாம் இந்த இந்த பேக்டாப்ல இருந்து நான் வந்திருக்கேன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, இன்னைக்கு எல்லா தமிழர்களுக்கும் என்ன தெரியுது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து நாம் தமிழர் கட்சி தான். அதனால நான் போக மாட்டேன், நான் வெளியெல்லாம் போக மாட்டேன், இங்கதான் இருப்பன்ற மாதிரி தானே அவங்க பேசிட்டு இருந்தாங்க. ஏதோ நிர்பந்திக்கப்பட்ட மாதிரி இருந்ததா?
அதை நீங்கள் நல்லா டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். நான் வந்து உறுதிமொழி எடுக்கும்போது ஒவ்வொரு தடவையும் வந்து நான் கண் கலங்குவேன் அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய நாம் தமிழர் கட்சியில் அவங்களுடைய டிராவல் பண்ண டைம்ன்றது ஐந்து ஆண்டுகள் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வராங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஐந்து ஆண்டுகள் தான் வந்து இருந்திருக்கிறாங்க. ஐந்து ஆண்டுகள்லேயே அவங்க ஒரு முக்கியமான ஒரு தலைவராக வந்து வளர்ந்துருக்காங்க. இப்போ தலைவராக வளர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து எப்படி மக்கள்கிட்ட வந்து பேசுது, என்ன ஒரு கதையாடலை வந்து கட்டியமைக்குது, எப்படி வந்து அவர்களை வந்து இந்த மாதிரி ஒரு தமிழருக்கான ஒரு வாழ்வியலை பற்றி பேசுகின்ற ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி எப்படி வந்து ஏமாற்றுகிறது, இதெல்லாம் வந்து குறுகிய காலத்தில் வந்து கற்றுக்கிட்டாங்க. அரசியல்னா என்ன பேசணும், தமிழ்நாட்டின் வளங்களை காப்பாற்றணும்னா என்ன பேசணும், வந்தேரிகள்னா வந்து யாரு, இவ்வளோ நாள் வந்து தெலுங்கர்கள் தான் ஆண்டாங்க, இந்த மாதிரி ஃப்ரேம் ஒர்க்கு வந்து அவங்க வந்து கரெக்டாக வந்து ஃபிட்டாகி அதை வந்து படிச்சுக்கிறாங்க. இந்த நேர்காணல் அவங்க வந்து முற்றிலுமாக நாம் தமிழர் கட்சியில உறுதியாக தான் நீடிப்பேன் அப்படின்றத வந்து சொல்லலை. ஆதாரமா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கால் நான் இந்த கட்சியில் இல்லாமல் போனால் அதற்கு நான் காரணம் இல்லை அப்படின்னு அந்த இன்டர்வியூல வந்து தெளிவாக வந்து சொல்றாங்க. அப்ப யார் காரணம்? ஒரு கால் நீங்க கட்சியிலிருந்து வெளியே போனீங்கன்னா யார் காரணம் அப்படின்றத அவங்க வெளியே வந்த பிறகு சொல்லுவாங்க. இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு பின்னாடி வந்து என்னுடைய மக்கள் வந்து இருக்கிறாங்க. என்னுடைய மக்கள்னு அவங்க வந்து தமிழ் மக்களை சொல்லலை. இப்ப நாம் தமிழர் கட்சி பேசுகின்றது வந்து தமிழர் அரசியல், தமிழ் மக்களுடைய அரசியலை தான் அது வந்து பேசுகிறது. தமிழ் தேசிய அரசியலை பல அவியலா கலவையா வந்து கலந்து வந்து பேசுறாங்க. அதை பேசாம அவர்கள் அவங்க வந்து என்ன சொல்றாங்க, மீனவ மக்களின் பிரதிநிதியாக நான் வந்து இருக்கிறேன், அந்த மக்கள் வந்து உரிமைகளை வந்து கேட்டு பெறக்கூடிய இடத்துல இல்லாம உரிமைகள் அவர்களுக்கு வந்து பெறக்கூடிய இடத்துல அவங்க வந்து இருக்கணும், அதற்காக நான் வந்து குரல் கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது இதை டீகோட் பண்ணீங்கன்னா என்னன்னா, எனக்கு பின்னாடி வந்து ஒரு சாதி இருக்கு, எனக்கு பின்னாடி வந்து ஒரு சமூகம் இருக்குது, அந்த சமூகத்தின் பிரதிநிதியாக நான் வந்து நிற்கிறேன். அப்போ வந்து என்னை வந்து எந்த கட்சிகளும் வந்து இந்த அங்கீகாரத்தை புரிந்து கொண்டு என்னை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு மறைமுகமான மெசேஜ் வந்து இருக்குது. இல்லைன்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும், நான் தமிழ் மக்களின் பிரதிநிதின்னு சொல்லியிருக்கணும். மீனவ மக்களின் பிரதிநிதி, நான் மீனவ மக்களுக்காக குரல் கொடுக்குறேன். இப்போ மீனவ மக்களுக்கு வந்து பிரச்சனை வந்து இல்லைன்னா நம்ம வந்து சொல்லலை, அவங்களுக்கு இருக்கு, அவங்களுக்கு வந்து போதிய பிரதிநிதித்துவம்லாம் இல்லாம தான் இருக்கு, இதெல்லாம் நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. ஆனா நான் தமிழர் கட்சியில இருந்துகிட்டு அவர் என்ன சொல்லுவாரு, நான் சாதி பார்க்க மாட்டேன், மதம் பார்க்க மாட்டேன், இதெல்லாம் தானே seeman வந்து உருட்டுறாரு. இப்போ இவங்க அப்படி பேசுவதற்கு என்ன காரணம்? நாம் தமிழர் கட்சியில அந்த ஆடியோ, அந்த பிசிறு வெட்டணும்னு ஆடியோ வந்த பிறகு இவங்களுக்கு வந்து ஒரு முரண்பாடு வந்து ஏற்று ஏற்பட்டிருக்குது. பல கட்சிக்காரங்க பேசினதாகவும் சொல்றாங்க, அவங்கெல்லாம் நாங்க இருக்கோம் தைரியமா இருங்க அப்படின்னு சொன்னதா மட்டும்தான் சொல்றாங்க. அப்படி அப்படி மட்டும்தான் சொல்லியிருப்பாங்களா? இல்லை நீங்க வந்து காளியம்மாள் நீங்க எதுவும் தோதுப்படலைன்னா எங்க கட்சிக்கு வாங்க, இப்படி ஒரு போஸ்டிங் கொடுப்போம், இப்படி பல பேர் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. பிஜேபி மட்டும் தான் என்கிட்ட வந்து பேசலை அப்படின்றத பெருமையா சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பிஜேபியும் வந்து பேசினா அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
பிஜேபி தான் லைன் போடுறாங்களோன்னு தெரியுது.
ஆமா, இப்ப இப்படி பேசுவதற்கு என்ன காரணம்? தன்னுடைய சமூகத்தையும் சாதியையும் முன்னிறுத்தி அவங்களுடைய குரலாக நான் நிற்கிறேன்றதுல வந்து மறைமுகமா என்ன இண்டிகேட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நாளைக்கு அதிமுகலையோ அல்லது பிஜேபியில எந்த கட்சிக்கு போனாலும் இதை சொல்லி நியாயப்படுத்தலாம்.
நான் நாம் தமிழர் கட்சியில வந்து மீனவ மக்களின் பிரதிநிதியாகத்தான் வந்தேன், வளர்ந்தேன், அவங்களுக்கு குரல் கொடுக்கிற ஒரு இடத்துல வந்து இருந்தேன். இன்னைக்கு எனக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்குது, அதனால நான் இந்த கட்சியில வந்து சேர்ந்தேன் அப்படின்னு இந்த பிளேட்டை வந்து திருப்பி போடலாம். இதுதான் அந்த இன்டர்வியூல இருந்து புரிந்து கொள்ள முடியுது.
இந்த நெருக்கடியை எப்படி புரிஞ்சுக்கலாம் தோழர்? இது வந்து காமனா யூஸ்வலா வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில ஒருத்தர் பத்தி ஒரு தவறான கருத்தை வந்து பேசுறாங்க, அந்த கட்சியினுடைய தலைமையில இருக்கவங்களே அதை பேசுறாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து அந்த எண்ட் வந்து ஓப்பனாவே இல்லை. இப்ப அவங்களால கட்சியை விட்டு வெளியவும் போக முடியல, கட்சியில இருந்துகிட்டு அந்த சங்கடத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த கட்சியில தான் இருக்கணுன்ற ஒரு நெருக்கடி வந்து உருவாக்கப்பட்டிருக்குல்ல. இன்னைக்கு seeman அந்த ஊருக்கு போறாருன்னா போய் நிக்கிறாங்க கோயில்ல வந்து ரொம்ப அப்படியே இறுக்கமா அப்படியே கையெல்லாம் கட்டிட்டு உம்முன்னு நின்னுட்டு இருந்தாங்க. வழக்கமா அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. இப்ப திரும்ப இந்த இன்டர்வியூ கொடுக்கறதுமே ஒரு வகையில வந்து நீ வந்து பேசி வெளியே வந்து பேசி நான் போக மாட்டேன் ஏதாவது சொல்லுன்ற மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு தான் புரியுது. இந்த நெருக்கடின்றது எல்லா கட்சியிலையும் இது காமனா இல்ல இங்கதான் அந்த நெருக்கடி அப்படின்றது இருக்கா? வழக்கமாக திமுகல ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அந்த தலைமை அப்படிதான் பண்ணுமா, அதிமுக அப்படிதான் பண்ணுமா, இல்ல இங்க வேற மாதிரி இருக்கா?
இல்லை, அதிமுக திமுக எல்லாம் வந்து மாவட்டந்தோறும் வந்து பல தளபதிகள் இருக்காங்க, பல பரம்பரை திமுக குடும்பங்கள் இருக்கு.
ஒருத்தர் போனா இன்னொருத்தர் இருப்பாங்க,
ஆமா இருப்பாங்க. அது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்கு, பெரிய நிர்வாகம் அப்படி வந்து இருக்கு. நாம் தமிழர் வந்து ஒரு தனிநபர் தலைமை, அதுவும் வந்து சீமானுடைய பேச்சுக்களை மட்டும் நம்பி வளர்ந்த கட்சி. அந்த கட்சியில பேசக்கூடிய எல்லாருமே வந்து சீமானுடைய நகல்கள் தான். ஒரு வகையில வந்து மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னு சொல்லலாம். seeman எப்படி பேசுவாரோ அதே உடல் மொழி, அதே வார்த்தை மொழியில தான் வந்து பேசுவாங்க. காளியம்மாள் உட்பட.
அது காமன் இல்லையா? எல்லா தலைவரையும் பார்த்து வைகோ மாதிரி பேசுறதுக்கு ஒரு டீம் இருப்பாங்க, திருமா மாதிரி பேசுறதுக்கு சிலர் இருப்பாங்க,
இல்லை, இப்போ நீங்க திமுகன்னு எடுத்துட்டீங்கன்னா இப்போ வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்ட சைதை சாதிக்கு ஒரு மாதிரி பேசுவார், இவர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தர் அப்படி பேசுவார், வெற்றி கொண்டான் ஒரு விதமாக பேசுவார், ஆராசா ஒரு விதமாக பேசுவார், துரைமுருகன் ஒரு விதமாக பேசுவார், அவருக்கும் இன்டலெக்சுவலாக பேசுவார்.
திருச்சி சிவா ஒரு மாதிரி பேசுவாரு,
இப்படி வந்து பலர் இருக்கிறாங்க. ஆராசா அப்படி பலர் வந்து இருக்கிறாங்க. அதே போல் அதிமுகலையும் நீங்கள் வந்து சொல்லலாம், கம்யூனிஸ்டுகளில் சொல்லலாம், காங்கிரஸில் வந்து சொல்லலாம். இப்போ கார்த்தி சிதம்பரம் வந்து நம்ம சுயேட்சையாக நிற்கணும் அப்படின்ற முறையில் சொல்கிறாரு. இளங்கோவன் வந்து இல்லை திமுக நம்ம கூட்டணியில்
சிதம்பரம் கார்த்திக் சிதம்பரத்துக்கே டோட்டலா கான்ட்ராஸ்டா இருக்கும் வித்தியாசம்.
இப்படியெல்லாம் வந்து பல இது இருக்குது. ஆனால் நாம் தமிழருக்கு வந்து அப்படி இல்லை. அண்ணன் என்ன பேசுகிறாரோ அதை அப்படியே மிமிக்ரி பண்ணணும், அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணணும். இதுதான் வந்து விதி. இப்படி தனிநபரை மையமாக வைத்து இயங்கக்கூடிய கட்சிகள்லாம் ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அந்த தனிநபர் வந்து என்ன நினைப்பார் அப்படின்னு சொன்னால், தான் தான் கட்சி, தான் உருவாக்கின கட்சி, தன்னுடைய சொந்த கட்சி, இந்த கட்சியில தன்னை விட யாரும் வந்து வளரக்கூடாது அப்படின்றதெல்லாம் ரொம்ப கவனமா இருப்பாங்க. அவர் கையை மீறி வந்து கட்சி வந்து வளருது, நிறைய பேர் வராங்க அப்படின்னு சொன்னா அந்த நிறைய பேர் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு இருக்கணும். தான் என்ன சொல்றோமோ அதை வந்து செய்ய வேண்டிய இடத்துல தான் அவங்க வந்து இருக்கணும். இப்போ வந்து அண்ணனுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, கயல்விழி வந்திருக்காங்க. கயல்விழியும் வந்து கட்சியில வந்து அவங்கள வந்து கவனம் செலுத்துறாங்க, வரவு செலவு கணக்கு பார்க்குறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது வந்து நீங்க வந்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் அப்படின்றவங்க சுயேட்சையாக உருவாக முடியாது. மற்ற கட்சிகள் போல திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் போல வந்து உருவாக முடியாது. தனிநபரை மையமாக வைத்து தான் வந்து உருவாகணும். ஏன்னா இப்ப காளியம்மானுடைய புகழுக்கு அடிப்படையா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியுடைய அடையாளம் என்பது வந்து seeman.
அப்ப seeman என்ன முடிவெடுக்கிறாரு, என்ன பேசுறாரு அப்படின்றதை மட்டும் வைத்து தான் அந்த கட்சி வந்து செயல்பட செயல்பட முடியும்.
நாளைக்கு வந்து seeman இல்ல காளியம்மாள் கட்சிக்கு வேணாம் தூக்குறேன் அப்படின்னு சொன்னாருன்னா தடுப்பதற்கான இடத்துல தம்பிகள்லாம் கிடையாது, போய் அவங்களால வந்து இல்ல நம்ம இதை இதை கன்சிடர் பண்ணலாம்லாம் சொல்ல முடியாது.
கிடையாது, சொல்ல முடியாது. அப்படிதான் கடந்த காலத்துல வந்து பல பேர் வந்து வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்ததுனால வந்து இருக்கிற தம்பிகள்லாம் வந்து கொந்தளிச்சு கட்சி உடையலை. நல்லா நீங்க ஒரு உதாரணமா சொல்றதா இருந்தா கல்யாண சுந்தரமோ ராஜீவ்காந்தியோ அதுக்கு பிறகு பல பேர் வந்த பிரபலங்கள்லாம் வெளியே வந்த பிறகு கட்சி வந்து உடையலை. இப்போ வந்து காளியம்மாள் வந்து அந்த மாதிரி ஒரு இருதலை கொல்லி எறும்பு மாதிரி வந்து அவங்க இருக்கிறாங்க. கட்சியை விட்டு போகவும் முடியாது, இருக்கவும் முடியாது. இந்த மாதிரி சிக்கல் வந்து இருக்கிறாங்க. இப்ப சீமானுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, தொடர்ந்து இந்த வெளியேற்ற வெளியேற்றம் என்பது வந்து ஒரு ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் மாதிரி இருக்கு கட்சி. பதினெட்டு வயசுல வந்து கட்சி வரான், ஒரு இருபத்தஞ்சு வயசுல விவரம் வந்து வெளியே போறான்.
ஆஹ் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னா ஆப்வியஸா வெளியே தான் வரணும். இப்ப காளியம்மாள் வந்துட்டாங்க, மெச்சூரிட்டி வந்துருக்கும்.
ஆமா, காளியம்மாளுக்கு அஞ்சு வருஷத்துல ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்கும் வந்திருக்கும் நம்ம கட்சி வந்து எப்படி செயல்படுது, யாரை வைத்து செயல்படுது, என்ன மாதிரி வந்து அரசியல் பேசுறோம், இதெல்லாம் அவங்களுக்கு இப்ப வந்து புரிய ஆரம்பிச்சிருது. இப்ப சீமானுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, இப்ப காளியம்மாள் வெளியே போனா அது ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால ஒரு தற்காலிக ஒரு சமாதானம் பேசி வந்து அவங்கள வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஆனா இது ரொம்ப நாள் வந்து நீடிக்காது. காளியம்மாள் தொடர்ந்து இதுல டிராவல் பண்ணுவதற்கான அடிப்படைகள் வந்து இல்லை. அவங்களே இப்போ ஒரு தலைவராக உயர்ந்துட்டாங்க. அது உயர்ந்ததுக்கான காரணத்தையும் பின்னணியும் சொல்றாங்க. தன்னுடைய சமூகத்தினுடைய பிரதிநிதியா நான் நிக்கிறேன், என்னைய நீக்குனா மீனவ மக்களை நீக்கின மாதிரி, என்னைய நீக்குனா கடற்கரை வாழ் சமூகத்தை வந்து நீங்க பகைத்து கொண்ட மாதிரி, இப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து அவங்க வந்துட்டாங்க. வந்துட்டதுனால எந்த கட்சிக்கு போனாலும் அவங்களுக்கு இந்த அடையாளம் வந்து உதவி செய்யும். அதனால இது வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து இது நடக்கிறதுன்றது ரொம்ப நேச்சுரலானது. இது மற்ற கட்சிகளில் உள்ள விலகலோட இதை ஒப்பிட முடியாது.
இப்ப தனி மனிதரை சார்ந்து நாம் தமிழர் கட்சி இயங்குது அப்படின்றத தெரிவிச்சிருந்தீங்க. வெளிப்படையா அண்ணனே சொல்லிட்டாரு, நான் சொல்றதான் கட்சி, நான் தான் கட்சியை வளர்த்துருக்கேன், என்கிட்ட வந்து நீ பேசுறதுக்கோ நான் சொல்றத கேட்டுட்டு இருக்கிறதுனா இது, இல்லைன்னா வெளியே போ அப்படின்றதான் அவருடைய அப்ரோச்சா இருக்கு. இந்த அப்ரோச்சை வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்? அவர்கிட்ட யாரும் போய் ஆலோசனை சொல்ல முடியாது, ஒரு பொதுக்குழு இருக்காது, செயற்குழு இருக்காது. அவர் நினைச்சா தூக்குவாரு, இல்லைன்னா அவர் கட்சியில சேர்த்துப்பாரு, எப்ப வேணா தூக்குவாரு, யாரை வேணா சேர்த்துப்பாருன்றது அதை அதை நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஏன்னா இந்த காளியம்மாள் விவகாரத்துலயுமே எந்த இடத்துலயுமே வந்து அவர் தவறா பேசிட்டேன், இல்ல அண்ணா வந்து இப்ப ஏகலைவனே போய் இன்டர்வியூ எடுக்கிறாரு, அவர் ஏதோ தவறா பேச, அவர் அந்த சூழல்ல ஏதோ பேசிட்டாரு, சூழலில் அவர் பிசுறுன்னு சொல்லிட்டாரு, சூழல் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சூழலை தான் சொல்லிருக்காங்களே தவிர்த்து அவர் பேசுறது தப்பு, அவர் அப்படி பேசியிருக்க கூடாது, இனிமே அப்படி அவர் பேச மாட்டாரு, அதற்கு வந்து ஒரு ஆக்ஷன் அப்படி எதுவுமே இல்லாம அண்ணன் பேசிட்டாரு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்ற இந்த போக்கை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, அண்ணன் வந்து ஆண்டவர் மாதிரி அனைத்துக்கும் அப்பாற்பட்டவர். அவரு தப்பு பண்ணிட்டாருன்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அத்தோட நாம் தமிழர் கட்சியினுடைய வரலாறே வந்து முடிந்து விட்டது. அப்ப எந்த அப்பழுக்கற்றும் தீங்கும் இல்லாத ஒரு உன்னதமான ஒரு சூப்பர் ஹீரோ தான் வந்து seeman. அதனால சீமானை நீங்க எந்த இடத்துலயாவது விட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து முடிஞ்சு போச்சு. சீமானும் விட்டு கொடுக்க மாட்டாரு. இப்ப சீமானே பல இடங்கள்ல வந்து சவால் விடுவார். நான் நினைத்தால் கட்சியை கலைத்து விடுவேன், என்னை விட பிஜேபி வாக்கு அதிகம் வாங்கினால் கலைத்து விடுவேன். அப்புறம் அருணன்ட்ட ஒரு டிவி டிபேட்ல வந்து நான் என்னுடைய கட்சியை கலைத்து விடுவேன். அப்ப என்னுடைய கட்சி என்னுடைய கட்சின்னு அவர் சொல்றது என்னன்னா, கட்சி வந்து ஒரு சட்ட பாக்கெட்ல இருக்கு, அவருடைய சொந்த மணிப்பர்ஸ் மாதிரி ஒரு பொருள். அந்த பொருளை வைத்துக்கொண்டு நான் வந்து பல இடங்களுக்கு போய் சவால் விடுறாரு, கலைச்சிருவேன் கலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி. இப்படி இருக்கும்போது அந்த கட்சியில வந்து ஜனநாயகம், செயற்குழு, பொதுக்குழு இதுக்கெல்லாம் வந்து கடுகளவு கூட ஒரு மதிப்பு கிடையாது. அது வந்து ஒரு ஒன் மேன் வந்து ஒரு ஆமா ஒன் மேன் ஷோ தான்.
ஒன் மேன் ஷோ.
அந்த ஒன் மேன் ஷோ வந்து அவர் சொல்றாரு இல்லையா, அன்பான சர்வாதிகாரம். அப்போ வந்து பாசிசத்துல அன்பான பாசிசம் அப்படி இருக்க முடியுமா? அப்ப seeman எடுக்கிறது தான் முடிவு, அவர் சொல்றதுதான் சட்டத்திட்டம் அப்படின்ற நிலைமையில தான் அவர் வந்து இருக்கிறாரு. இப்போ வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து இந்த மாதிரி காளியம்மாள் மாதிரி பல முகங்கள் வந்து வளர்ந்து விட்டாங்க. saattai துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக்லாம் வந்து வளர்ந்துருக்காங்க. அவங்க வந்து இந்த சூட்சுமங்களை புரிந்து கொண்டு இதுக்குள்ள வந்து பிளே பண்றாங்க. அப்ப இவர்களை வந்து வெட்டி விடவும் முடியாது, வைத்திருக்கவும் முடியாது. இடையில வந்து குடும்ப அரசியலும் வந்து அவரை வந்து வற்புறுத்துகிறது. கட்சின்றது நம்ம சொந்த குடும்பம் மாதிரி அதை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி இப்ப சீமானுக்கும் சிக்கல். இதுக்கு மேலும் வந்து இந்த ஒன் மேன் ஷோவா வந்து நடத்தி கொண்டு போறதுன்றது அவருக்கு பிரச்சனை. ஆனா ஒன் மேன் ஷோ மாதிரி வந்து நடத்தாம இருக்கிறதும் வந்து பிரச்சனை. இந்த மாதிரி தலைவர்களும் வந்து வளர்ந்துட்டாங்க, வெளியே போறது வாரது அப்படின்றது வந்து இருக்குது. அதனால வந்து நாம் தமிழர் வந்து தர்க்க ரீதியா அதனுடைய கிளைமேக்ஸுக்கு வந்து வந்துருச்சு. ஒரு எண்டு போட்டு சுபம் வணக்கம் வந்து போட வேண்டிய நிலைமையில தான் நாம் தமிழர் கட்சி இருக்கு.
இறுதியா ஒரு கேள்வி, இது வந்து ஒரு உட்கட்சி பிரச்சனை. நான் வந்து பிசுறனுவேன் இல்ல மசுரனுவேன் உசுரனுவேன் என்ன வேணா சொல்லிப்பேன், இது என் கட்சிக்குள்ள நடந்த விஷயம். அண்ணா வந்து யாருக்கிட்டயோ வந்து காளியம்மாளை திட்டிருக்காங்க, இதை பத்தி நீங்க பேசுறதுக்கோ விவாதம் பண்ணுவதற்கோ ஒண்ணும் இல்லை. இப்ப இவங்களுமே பெருமையா பேசுறாங்களே, நூறு வீடியோ போட்டாங்க, இருநூறு வீடியோ போட்டாங்க அப்படின்றதெல்லாம். அப்போ இது ஒரு கட்சி பிரச்சனை நம்ம விவாதிக்கிறோமா, இல்ல அதை தாண்டி ஒரு முக்கியமான பிரச்சனை இதுல இருக்கா? நாம் தமிழர் கட்சி இது கட்சி பிரச்சனைன்னு சொல்லி கடந்து போறதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து எந்த தலைவராவது ஒரு கட்சியினுடைய தலைவர் இந்த மாதிரி பேசியிருக்கிறாருன்னு ஒரு ஆடியோ வீடியோ தான் வெளியே வந்திருக்கா? நீங்க வந்து தனிப்பட்ட முறையில நீங்க பேசுனீங்கன்னா ஆ திட்டுவாங்க, அப்படி முறையில இருக்கணும்.
திட்டுறதுனா நான் நேரா கூப்பிட்டு அவ்வளவுதான் திட்டணும்.
அது வந்து ஃபோன்ல திட்டி ஒரு ஆடியோ பதிவாகி அது வந்து லீக் ஆகி வெளியே வருது அப்படின்னு சொன்னா இது வந்துருச்சு. வந்தா seeman என்ன பண்ணியிருக்கணும்? உண்மையிலே அவர் ஜனநாயகத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்து ஒன் மேன் ஷோ இல்லாத ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டியா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? நான் பேசியது தப்பு, நான் வருந்துகிறேன், மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிதானே வந்து சொல்லணும். அது போல நியாயப்படுத்துறாரு. நான் பிசுறுன்னு சொல்லுவேன், மசுருன்னு சொல்லுவேன், அப்புறம் தேவைன்னா உசுருன்னு சொல்லுவேன், என் ஃபோனை எடுத்து பாரு எல்லாமே வந்து கெட்ட வார்த்தையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நியாயப்படுத்துறாரு. இப்படி ஒரு தலைவரை வந்து தமிழக அரசியல் வரலாறு வந்து கண்டதே இல்லை. செய்த தவறு ஒன்று, அந்த தவறை நியாயப்படுத்துறதுக்காக ஓப்பனா வந்து பிளாட்ஃபார்ம்ல வந்து அவர் வந்து வெளியே அப்படியே வந்து பேசுறாரு. இது அந்த கட்சியினுடைய சீமானுடைய தகுதியை வந்து காட்டுகிறது. அதனால இது வந்து உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்லி எப்போ ஒன்ஸ் வந்து வெளியே வந்துருச்சு அது உட்கட்சி பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்க வந்து ஒரு தலைவர், பொதுவாக நீங்க உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியினுடைய தலைவர்னு வரும்போது, உதாரணமா வந்து அமெரிக்கா எடுத்துங்க. அமெரிக்கால வந்து அதிபர் பதவி, அமெரிக்கால வந்து செக்ஸுவலா நீங்க உறவு வைத்துக் கொள்வது என்பது வந்து அந்த நாட்டு சட்டப்படி ஒன்றும் தவறு இல்லை. ஆனா வந்து செனட்டரோ அதிபர் பதவியில பொறுப்புல இருக்கிறவங்க அந்த மாதிரி மன வாழ்க்கைக்கு வெளியே உறவு வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது ட்ரம்பா இருந்தாலும் பில் பில் கிளின்டனா இருந்தாலும் அங்க ஒரு பேசு பொருளா வரும். ஏன்னா பொது வாழ்க்கையில இருக்கிறவன் அப்படி இருக்கக்கூடாது. அப்ப பில் கிளின்டன் மோனிகா லெவின்ஸ்கி பிரச்சனை வந்து அப்படிதான் வந்துச்சு. இப்ப ட்ரம்புக்கும் ஒரு போர்னோ நடிகைக்கும் வந்து தொடர்பு அப்படின்னு சொல்ற பிரச்சனை வழக்கு நடக்குது, அவர் பணம் கொடுத்துட்டாரு, இந்த விவகாரங்கள்லாம் வந்து ஏன் பேசப்படுது? அப்ப உலகம் முழுவதும் தலைவர்களா இருக்கக்கூடியவங்க பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எல்லா நாடுகளுமே வந்து அதை தான் வந்து கடைபிடிக்கின்றன. seeman அதற்கு விதிவிலக்காக இருக்கிறார். அது விஜயலட்சுமி விவகாரமா இருந்தாலும் சரி, பிசுறு விவகாரமா இருந்தாலும் சரி, நான் பண்ணது கரெக்டு, நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதனாலதான் ஏற்கனவே சொன்னதை சொல்றேன், நாம் தமிழர் கட்சி தன்னுடைய அழிவு பாதையில இறுதியில வந்து நிக்குது. அதுக்கு வந்து இப்ப இந்த காளியம்மானுடைய இந்த நேர்காணலே வந்து சாட்சி.
நாம் தமிழர் கட்சிக்கு தேவை வந்து ஒரு தொண்டர்கள்லாம் கிடையாது, அண்ணன் சொல்றதை ஆமாம் போடுகிற ஒரு ஆட்டு மந்தை கூட்டம் தான் தேவை. சுயமரியாதை இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் அதுல பயணிக்க முடியாது அப்படின்றதான் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம். அண்ட் நீங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது புரியுது. தம்பிகள் தங்கச்சிகள் என்ன முடிவு செய்யறாங்கன்றதை பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பங்கு வைக்க ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.